ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்கறோம் பார்த்தீங்கன்னா, ஆச்சி சத்து மாவு கஞ்சி தான் பார்க்குறோம். ஆச்சி சத்து மாவு கஞ்சி அது எப்படி ரெடி பண்ணுறதுன்றது இந்த வீடியோவில் பார்க்குறோம். நம்மளால் வீட்டில் வந்து கஞ்சி மாவு அரைக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி கடையில் வந்து பேக்காக விற்கும், நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லது, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கஞ்சி தான் இது. டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் வந்து பிடிக்கும், பெரியவங்களும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி இந்த கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து அதான் நம்ம எப்பவுமே போல தான் கஞ்சி நார்மலாக நம்ம கஞ்சி எப்படி செய்வோமோ அதே மெத்தட் தான் செய்யணும். 2 ஸ்பூன் மாவு எடுத்துக்கினேன் நான். எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பு மேலே தூக்கி வச்சு அடுப்பு பற்ற வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா கை விடாமல் நல்லா கலரி விட்டுகிட்டே இருக்கணும் கஞ்சி. அப்போ தான் அடிக்கடி பிடிக்காது, நல்லா திக்காகவும் ஆகும் கஞ்சி நம்மளுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுகர் வேணும்னா சுகர் போட்டுக்கலாம், ஒயிட் சுகர் வேணும்னா ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ரௌன் சுகர் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்காக வந்து நீங்கள் வெல்லம், நாட்டு சக்கரை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. நெய் தேவைப்பட்டால் நெய் போடலாம். அப்புறம் வந்து நெய் நீங்கள் போடலைன்னா கூட நம்ம இறக்கும் போது கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி கூட நம்ம இறக்கிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணும்போது நல்லா கிண்டிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கஞ்சி உங்களுக்கு இதை விட திக்காக வேணும்னாலும் நம்ம திக்காகவே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நான் வந்து ஓரளவுக்கு குடிக்கிற அளவுக்கு நார்மல் கஞ்சி பதத்துக்கு தான் நான் இறக்க போகிறேன். அவ்வளோதாங்க, கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்தாச்சு. ஈவினிங் வந்து காஃபி டீக்கு பதில் இந்த மாதிரி கஞ்சி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது, ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இது. பாருங்கள், கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து பசங்களுக்காக வந்து கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கஞ்சி. உங்களுக்கும் கஞ்சி பிடிக்குமா அப்படின்றது வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.